அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொலியில நாம பார்க்கக்கூடிய சிறுகதை காலனும் கிழவியும். இந்த காலனும் கிழவியும் சிறுகதையில காலன் அப்படின்றது யமன். யமனுக்கும் ஒரு சாதாரணமான வயசான பாட்டிக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலை ரொம்ப நகைச்சுவையோட எழுதியிருப்பாங்க ஆசிரியர். இப்போ இந்த காலன் அப்படின்ற யமதர்மராஜன் நேரடியா பூலோகத்துக்கு கிளம்பி வராரு. வயசான மருதாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டியோட உயிரை எடுக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளக்கோயில் அப்படின்ற இடத்துக்கு வராங்க. அந்த பாட்டி அங்கதான் வசிச்சுட்டு வராங்க. இந்த வெள்ளக்கோயில் அப்படிங்கிறது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, கிராமத்துல எல்லா மக்களும் இருப்பாங்க. வெள்ளக்கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறது ஒரு சுடுகாடு அப்படின்ற இடம் தான் அது. அப்போ அங்க போயிட்டு வரேன் அப்படின்றது போயிட்டு திரும்ப வர முடியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. போனவங்க உயிர் போனவங்கள தான் அங்க எடுத்துட்டு போய் அடக்கம் செய்வாங்க, தீ வைப்பாங்க. அதனால அப்படி சொல்லக்கூடிய வழக்கம் அந்த ஊர்ல இருக்கு. இன்னொன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஊருக்கு சுள்ளி பொறுக்கிறதுக்காக, அதாவது விறகு எடுக்கிறதுக்காகவும், இன்னொன்னு சாராயம் குடிக்கிறதுக்காகவும் அந்த பக்கமா போகக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. இப்போ இந்த வயசான பாட்டியோட கணவரும் எப்படிப்பட்டவரா இருந்தார் அப்படின்னா, குடியாலதான் இறந்து போயிருப்பாரு. இப்போ இவர் கூட இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய இந்த மருதாயி பாட்டியினுடைய பேரன் மட்டும்தான். அவ பேரு மாடசாமி. இந்த மாடசாமிக்கும் பாட்டிக்கும் ஒரு மாடு இருக்கு. அது போல அவங்க கிட்ட நிறைய ஆடுகள் எல்லாமே இருக்கு. இது எல்லாத்தையும் ஓட்டி போய் மேய்ச்சிட்டு வந்து திரும்ப கட்டக்கூடிய வேலையெல்லாம் மாடசாமி பார்த்துட்டு இருந்தான். சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டாங்க. திருமணம் ஆகுது. கணவன் குடியோட இருந்ததுனால குடியாலே அவன் வந்து அழிஞ்சு போயிடுறான். இன்னொன்னு, இந்த மருதாயி பாட்டிக்கும் எப்படியெல்லாம் வந்து கல் இறக்கணும், என்ன மாதிரி ஒரு சுவையில இருக்கணும், இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத ஆசிரியர் பதிவு செய்யறாரு. இப்போ மாடசாமியும் எல்லா நேரத்திலையும் கூடவே இருக்கிறது இல்ல. வயசான பாட்டிக்கும் சரியா கண்ணு தெரியறது இல்ல மருதாயி பாட்டிக்கு. அப்படின்னு இருக்கிறப்ப மாடசாமி தினமும் என்ன பண்ணுவான்னா, மருதாயி பாட்டியை மட்டும் தனியா விட்டுட்டு அவன் மாடு மேய்க்கிறதுக்காக வெளியில போயிடுவான். திரும்ப சாயங்கால நேரத்துல தான் வீட்டுக்கு வருவான். இடையில யாரும் பேச்சு துணை கூட ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த மருதாயி பாட்டி என்ன நினைப்பாங்கன்னா, இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நமக்கு துணையா இருக்கும், அதே போல நாம தான் இவனை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெண் பார்க்கணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு வைப்பாங்க. இப்ப இந்த நேரத்துலதான் யமதர்மராஜன் பூலோகத்துக்கு கிளம்பி வராரு. சித்திரகுப்தனுடைய கணக்குப்படி அந்த மருதாயி பாட்டியினுடைய அந்த காலமானது முடிய போகுது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பாசக்கயிறுலாலதான் யமதர்மராஜன் அந்த பாசக்கயிறை வீசி உயிரை வந்து பறிச்சுட்டு போவாங்க அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படியாக இந்த யமதர்மராஜன் பூமிக்கு கிளம்பி வராரு. இந்த வயசான மருதாயி பாட்டி குடிசைக்கு வெளியில உட்கார்ந்துட்டு உலக்குல வெத்தலை பாக்கு இடிச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க.
என்னடா மாடு மேய்க்க போனவன் சீக்கிரமே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி யமதர்மராஜனை பார்த்து கேட்குறாங்க. யமதர்மராஜன் எப்படி இருப்பாருன்னு நமக்கே தெரியும். ஒரு எருமை மாடு, எருமை மாட்டு மேல கம்பீரமான உடை, கருப்பு நிற உடை அணிஞ்சு நல்ல கிரீடமெல்லாம் சூட்டி வந்து இறங்குறாரு. ஆனா அந்த பாட்டிக்கு கண்ணு தெரியாதனால மாடு மேய்க்க போன பேரன் தான் வந்துட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து பேரன் கிட்ட பேசுற மாதிரியே பேசுறாங்க. என்ன பாட்டி, எனக்கு கண்ணுக்கு தெரியலையா, நான் யாரு வந்திருக்கேன் தெரியுமா, நான் தான் யமதர்மராஜன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உருவத்தை பெருசாக்கி காட்டுறாரு. அப்பவும் இந்த பாட்டி வந்து ஏதோ விளையாடுறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வா வா வந்து மச மச நிக்காம மாட்டை போய் அங்க போய் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு வந்து எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, அந்த மாட்டை கட்டி வைக்கிற பழக்கம்லாம் வந்து கிடையாது யமதர்ம லோகத்துல. இங்க வந்து புதுசா கட்டினதும் மாடு வந்து மிரட்சி அடையுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல மாட்டுக்கு தண்ணி வைக்க சொல்றாங்க. பருத்தி கொட்டையும் புண்ணாக்கு கலந்து வச்ச தண்ணியை எப்படி அந்த மாடு குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு போய் காட்டுறாங்க. இப்படியாக அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உரையாடல் ரொம்ப வேடிக்கையா போகுது. இப்ப மருதாயி பாட்டி உண்மையாலுமே யமதர்மராஜனை நம்பவே இல்லை. மருதாயி பாட்டி எப்படி நினைக்கிறாங்கன்னா பேரன் தான் வந்திருக்கான்னு நினைக்கிறாங்க. இப்படியாக இருக்கு. அவங்க கொண்டு வந்திருக்க கயிறை பாக்குறாங்க, ரொம்ப கனமா இருக்கு, ரொம்ப உறுதியா இருக்கு. இப்ப இந்த கயிறை என்ன பண்றாங்கன்னா, பாட்டி வந்து இந்த வச்சிருக்கிற கயிறை இங்க வையி, மாடு கட்டுறதுக்கு உபயோகமாகும், இல்லைன்னா கொடி கயிறு கட்டுறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே நான் யாருன்னு தெரியலையா, நான் தான் யமதர்மராஜன் அப்படின்றதுக்கு பாட்டி வந்து பேசுறாங்க. நீ யமதர்மராஜனா, உன்னால வந்து என்னோட உயிரை அப்படி லேசா எடுத்துட்டு போக முடியுமா? இங்க நீ என்னை வந்து தூக்கிட்டு போ பார்க்கலாம், என்னால நான் புழங்கின பொருள், நான் வச்சிருக்கிற இடம் எல்லாத்தையுமே உன்னால கொண்டுட்டு போக முடியுமா? முடியாது தானே அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கதை தெரியும். 16 வயசுல மார்க்கண்டேயனுடைய உயிரை எடுக்கிறதுக்காக வரும்போது பாசக்கயிறை வீசும்போது சிவபெருமானை கட்டி பிடிச்சிட்டு இருப்பான் மார்க்கண்டேயன். சிவபெருமான் மேல விழும். என்றைக்குமே மாறாத இளமையாக மார்க்கண்டேயன் இருக்கணும்னு வாழ்த்துவாங்க. அப்படியாக அந்த நேரத்துல கூட நான் தயக்கப்படலை, இப்ப இந்த பாட்டி வந்து இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த யமதர்மராஜன் வந்து கூனி குறுகி போவாரு. இப்படிப்பட்ட சூழல்ல பாட்டி கிட்ட அவர் தோத்து போவார். யமதர்மராஜன் தோத்து போயிடுவாரு. தோத்து போய் சங்கடத்தோட பாட்டியோட உயிரை எடுக்க முடியாம வந்த வேகத்திலேயே யமதர்மலோகத்துக்கு கிளம்பி போவாரு. பாட்டி ரொம்ப சாதுரியத்தால, தன்னுடைய சாதுரிய திறமையால, பேச்சு திறமையால யமதர்மராஜனையே வெல்லக்கூடிய ஒரு நகைச்சுவையான கதை தான் இது. நன்றி.